Hi guys, யா தமிழ் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, SSC GD pass ஆனவங்க முக்கியமாக பார்க்கக்கூடிய வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் அக்கௌண்ட்ஸை பற்றி டீட்டெயிலாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான வீடியோ. ஓகே, ஸோ இது முக்கியமாக பாருங்கள். நம்ம முக்கியமாக நம்ம சேலரிக்காண்டி தான் போகிறோம். ஸோ அதனால தான் சொல்கிறேன் சார். நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு இந்த அக்கௌண்ட்டுக்கு, நிறைய பேர் ஓப்பன் பண்ணாமல் கூட இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், டெலீட் பண்ணிட்டோம் சில காரணத்தினால. ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் வீடியோ முக்கியமாக பாருங்கள். ஸோ ஃபெயில் ஆனவங்களும் ரொம்ப ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ உங்களுக்கு வந்துட்டு பெரிய ஒரு இடம் இருக்குது. ஓகே, ஸோ நீங்கள் வந்துட்டு நினச்சிக்கிட்டு இருக்கலாம், சார் நான் ஃபெயில் ஆகிட்டேன் என்ன சார் பண்ண முடியும், ஏஜ் லெஸ்ன்னு சொல்லிட்டு. ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு விதம் கண்டிப்பாக போகிறதுக்கு ஒரு இது இருக்குது. அதை நீங்கள் தேடி கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிடலாம். இப்போ ஏஜ் லெஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா டிஆர்மி இருக்குது. நான் சொல்லியிருக்கேன் ஏற்கனவே, டிஆர்மி இதுக்கும் சேம் தான். நிறையா டிப்பாக தான் சொல்கிறேன். ஓகே, அதில் வந்து பிசிக்கல் மட்டும் கான்டெக்ட்ஸ் நீங்கள் மைண்டில் வந்துட்டு ரன்னிங் மட்டும் அதில் எஸ் போட்டு ஃபஸ்ட்டில் வந்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் பாஸ் ஆகிடலாம் அதில். ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஸோ மற்றபடி ஏஜ் இருக்குது அப்படின்னா எஸ்எஸ்ஜிடியில் ட்ரை பண்ணுங்கள். மறுபடியும் இப்போ அப்ளை பண்ணியிருப்பீங்க, அப்ளை பண்ணாமல் போயிட்டா கூட கவலை இல்லை சார். ட்ரேட்ஸ்மேன் வரப்போகுது, சென்ட்ரல் ரிசர்வ் போலீஸ் சிஆர்பிக்கு ட்ரேட்ஸ்மேன் வரப்போகுது, அதுக்கு ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக எதுலையாவது ஒரு ஜாபுக்கு போயிடலாம். ஹெச்எம் பிஎஸ்எஃப் இருக்கட்டும், மற்றபடி நிறையா மினிஸ்டர் ஷாப்புக்கு நிறையா வேக்கன்சி வரும், வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, நீங்கள் படிச்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துக்குள்ளேயே கண்டிப்பாக நீங்கள் வேலைக்கு போயிடலாங்க. ஸோ ஓகே, அதனால் ட்ரை பண்ணுறதை நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிடாதீங்க, ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க, கண்டிப்பாக ஜாப்புக்கு போயிடலாம். ஓகே, ஸோ ஃபெயிலானவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ முக்கியமாக என்ன அப்படின்னா இந்த வீடியோவில் பேங்க் அக்கௌண்ட்ஸை கண்டிப்பாக எல்லாருமே பேங்க் அக்கௌண்ட்ஸ் வச்சுருப்பீங்க. ஆனால் எனக்கு தெரிஞ்சு ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஸோ ஓகே, எல்லாட்டையுமே அதான் இருக்கும். ஓகே, ஹெச்டிஎஃப்சி பேங்குமே ஓகே தான். ஆனால் நீங்கள் போகிற இடத்துல ஃபுல்லாக ஹெச்டிஎஃப்சி பேங்க் கிடைக்குமா? கண்டிப்பாக கிடைக்காது. ஆனால் ஸ்டேட் பேங்க் எங்கெங்கே ஒரு ஊருக்குள்ளேயே ஒரு எப்படி எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பிரான்ச் எங்கேயாவது இருக்கும், பக்கம் பக்கம் பக்கமாக ஸ்டேட் பேங்க் நீங்கள் எங்கே போனாலும் கிடைக்கும். ஸோ அதனால் அந்த பேங்கை நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அதுக்கு என்ன தேவைப்படுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதனுடைய பாஸ்புக்கு, செக் புக்கு, ஏடிஎம். ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுங்க. இது வந்துட்டு நிறையா பேர் கேட்பாங்க, சார் சேவிங் அக்கௌண்ட்டா, ஸோ சேலரி அக்கௌண்ட்டில் எப்படி சார்? அது நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம். நீங்கள் போய் எஸ்பி அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டு நீங்கள் கவர்மெண்ட்டில் போய் கொடுத்துட்டீங்க, அங்கே போய் அதாவது நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்போவே உங்களுக்கு அது வந்து சேவிங் அக்கௌண்ட் சேலரி அக்கௌண்ட் ஆயிரும். அதுக்கப்புறம் ட்ரைனிங் பண்ண போகும்போது பாராமிலிட்ரி அக்கௌண்ட் அவங்களே சிபி அக்கௌண்ட் மாற்றிடுவாங்க. ஸோ ஓகே, யார் அப்படின்னா எங்கள் டிபார்ட்மெண்ட்டே, நம்ம டிபார்ட்மெண்ட்டே மாற்றிடுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாலும் அவங்க பாராமிலிட்ரி அக்கௌண்ட்டுக்கு அவங்க ஒரு பாரா மாதிரி கொடுப்பாங்க. நீங்கள் பாராமிலிட்ரி ஏடிஎம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்துட்டு எப்படி வாங்கணும்னு நீங்கள் உங்கள் ஆஃபீஸில் கேட்டீங்க அப்படின்னா அவங்க ரைட்டர் சொல்லிடுவார். அதுக்கு ஒரு பாரம் வாங்கிட்டு வந்து நீங்கள் பாராமிலிட்ரி லெட்டர் நீங்கள் வாங்கிடலாம். இப்போ அப்படிலாம் தேவையில்லை, எல்லாமே ஆன்லைன்லேயே ஆயிடுச்சு. ஸோ ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இங்கே ஜாயின் பண்ண போகும்போது அக்கௌண்ட் மட்டும் கண்டிப்பாக ஓப்பன் பண்ணிட்டு போயிருங்க. ஓகே, அதுவும் ஸ்டேட் பேங்க். ஸோ இதோட இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமாக ஜாயிண்ட் அக்கௌண்ட்டுங்க. ஜாயிண்ட் அக்கௌண்ட் எப்படி அப்படின்னா இப்போ வந்து அதுக்குன்னு தனி அக்கௌண்ட் இல்லை. ஸோ உங்களுடைய அப்பா அம்மா ரெண்டு பேர்த்தில் யாராவது ஒரு அக்கௌண்ட் அவங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா, ஸ்டேட் பேங்க் அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அவங்ககிட்ட எனக்கு இந்த சார் என்னோட ஸ்டேட் பேங்கில் நீங்கள் அவங்க பேங்கில் போய் பிராஞ்சில் போய் சொன்னீங்க அப்படின்னா அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அண்ணே ஜாயிண்ட் அக்கௌண்ட் போடணும், யாரோடன்னு கேட்டிங்கன்னா அம்மாவோட, அவங்களுக்கு அக்கௌண்ட் இருக்கான்னு கேட்பாங்க. ஃபஸ்ட்டு இருந்துச்சு அப்படின்னா அவங்களோட உங்களோட சேர்த்து விட்ருவாங்க. சேர்த்து விட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர்ற சேலரி அவங்களுக்குமே போகும், அவங்களுமே எடுக்கலாம். நீங்கள் எடுத்தால் கூட அவங்களுக்கும் மெசேஜ் போகும். இதுதான் ஜாயிண்ட் அக்கௌண்ட்.
ஓகே, புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சார் எனக்கு நான் வந்துட்டு எங்கள் வீட்டுக்கு தெரியக்கூடாது சார், நான் காசு சேவ் பண்ணால் நான் கொடுக்குற காசை வச்சு தான் அவங்க பார்த்துக்கணும் அப்படிலாம் நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா அப்பா எனக்கு அதிகமாக செலவழிப்பாங்க அப்படிலாம் சொல்லியிருப்பீங்களே. அப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுக்கு நியூ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுங்கள். வேறு சிம்மு, அதாவது அவங்களுக்குன்னு ஒரு பர்சனல் சிம் ஒன்று வாங்குங்க. ரெண்டாவது சிம் ஒன்று வாங்கி அதில் ஓப்பன் பண்ணி அவங்களுக்குமே என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ஏடிஎம் வாங்கன்னு தேவையில்லை, ஒரு பாஸ்புக்கு ஒரு செக் புக் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க. அவங்கள்ட்ட கொடுத்துட்டு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா முடிச்சுடுங்க. அவங்க மெசேஜில் பார்த்தா பார்த்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ நாளைக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்துருச்சு அப்படின்னா அவங்க செக்கில் காசு எடுத்துக்கலாம். இல்லைன்னா அந்த டேத்தில் அப்லோடு ஏடிஎம் ஒன்று புதுசாக வாங்கி ஒரு வாரத்தில் வந்துன்னா கூட உங்களுக்கு வர்ற காசை வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா எடுத்துக்கலாம் அவங்க. ஓகே, ஸோ அது வந்து எமர்ஜென்சிக்கு. ஸோ தெரியாதவங்களுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொன்னேன், அவ்வளோதான். அதுக்காண்டி அந்த மாதிரி எல்லோரும் பண்ணணும்னு தேவையில்லை. எந்த அப்பாவும் அதிகமாக செலவழிக்க மாட்டாங்க. ஓகே, ஸோ அதனால் இந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கணும் பண்ணிக்கிறங்க. ஸோ அதுக்கு அப்புறமா இனிமேல் நம்ம வீடியோ என்னென்ன வீடியோ போட போகிறோம் அப்படின்னா என்ன திங்ஸ் எடுத்துகிட்டு போகணும், என்ன சர்டிஃபிகேட் கொண்டு போகணும், இந்த மாதிரிலாம் போடுவோம். நிறைய பேர் திங்ஸ்லாம் அப்படியே ஒரு 2 லிஸ்ட்டில் போடுவாங்க, ஒரு 5000 10,000 செலவழிப்பாங்க. ஸோ அந்த அளவுக்குலாம் தேவையில்லை. நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கேயே எல்லாமே கிடைக்கும். போன தடவை ட்ரைனிங் பண்ணவங்ககிட்ட கேட்டிங்கன்னா அப்படி சொல்லுவாங்க. ஓகே, உங்களுக்கு எல்லா கிட்டும் கிடைக்கும். அதுக்கு என்னென்னு சொல்லிட்டு என்னுடைய அனுபவத்தை நான் கண்டிப்பாக சொல்கிறேன். காசு அதிகமாக செலவாகாத அளவுக்கு உங்களுக்கு என்ன திங்ஸ் வேணுமோ அதை மட்டும் நான் கொண்டு போக சொல்கிறேன். மற்றபடி கேண்டீன் எல்லாமே எங்கே போனாலும் உங்களுக்கு கேண்டீன் வசதி இருக்கும், நீங்கள் அங்கே போய் வாங்கிக்கிறலாம். ஓகே, நீங்கள் என்றைக்கு ஜாயின் லெட்டர் வாங்கி ஜாயின் பண்ணுறீங்களோ அன்றைக்குமே நீங்களுமே ஒரு பாராமிலிட்ரி ஒரு போர்ட்ஸ் ஒரு துணை இராணுவத்தில் உள்ளவங்க நீங்களும், உங்களுக்கும் கேண்டீனில் சலுகை இருக்கும். ஸோ நீங்கள் அங்கேயே பாதிக்கு பாதி சாமான் வாங்கிக்கிறலாம் A to Z வரைக்கும். ஸோ அப்படி கிடைக்கல அப்படின்னா கூட ஃப்ளிப்கார்ட்டாக இருக்கட்டும், அங்கே உள்ள உஸ்தாஜாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கிக்கலாம். ஸோ அப்படி தேவைப்பட்டு இல்லைனாலும் உங்களுக்கு என்னென்ன வாங்கணும்னு சொல்லிட்டு நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். ட்ரைனிங் எப்படி நடக்கும், ட்ரைனிங்கில் ஃபோன் எப்பப்போ யூஸ் பண்ண விடுவாங்க, எல்லாம் A to Z வரைக்கும் நம்ம அடுத்தடுத்து யூடியூப்பில் வந்துட்டு போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்குனால நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணலை, சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓகே, அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து இந்த வீடியோ வரும். ஏற்கனவே நம்ம போட்டிருந்தோம், அதனால் நம்ம போடாமல் இருக்கலாம். பட் ஆனால் அதை ஃபுல்லாக டெலீட் பண்ணிட்டோம்ல. ஸோ அதனால் உங்களுக்கு நியூவாக புதுசாக இப்போ என்னென்ன நடக்குதோ அதை ஃபுல்லாக கண்டிப்பாக போட்டுக்கிட்டே இருப்போம். அதுக்கு நம்ம வீடியோ வந்து நீங்கள் என்ன பண்ணிடணும், பார்த்துக்கிட்டே இருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று என்ன அப்படின்னா சந்தோஷமான விஷயம் ஒன்று, எங்கள் சென்டரில் வந்துட்டு அதிகபட்சம் வெளியிலேருந்து யாரையுமே நம்ம வந்துட்டு கூப்பிட்டு படிக்க வைக்கல. எங்கள் ஏரியா, அதாவது எங்கள் ஏரியானா எங்கள் சமுதாயம், அது எங்கள் ஊரில் இருக்குல்ல, ஸோ அவங்களுக்குள்ளே மட்டும்தான் எங்கள் இதில் நடத்துவோம். ஸோ அதுவும் அதிகமாக எதில் படிப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு போலீஸ், விவோ, குரூப் 4 இது மாதிரிலாம் தான் நிறைய பேர் படிப்பாங்க. ஒரு 100 பேர் சம்திங் படிக்கிறாங்க நம்ம இதில். ஓகே, நம்ம வெளியில் தங்கி படிக்க வைக்கிற மாதிரி இல்லை, எங்கள் சென்டர்லேயே தங்கி சமைச்சு அவங்களே சாப்பிட்டுக்குருவாங்க. ஓகே, ஸோ நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா போதும். ஸோ ரொம்ப காசுலாம் அப்படிலாம் இல்லை, ஓரளவு. ஓகே, அதுக்காண்டி உங்களை நான் கூப்பிட்றேன். நான் வெளியிலேருந்து வந்தாவே சொல்லுவேன், பக்கத்தில் ஏதாவது இருந்தால் சேருங்க, அங்கே படிங்க, உங்கள் வீட்டு பக்கத்தில் இருந்தால் நீ நல்லாயிருக்கும் அப்படின்னா சொல்லிடுவேன். நம்ம இதில் ஏன் சொல்லலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வசதி இல்லை. ஸோ அந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா தங்குறதுக்கு ஏதாவது நாங்கள் கெட்டி பெருசாக வந்து நடத்துனா கண்டிப்பாக நான் கால் பண்ணுவோம். அந்த இடத்துல நீங்கள் வர விருப்பம் இருந்துச்சுன்னா வாங்க. ஸோ ஓகே, ஸோ அது அடுத்தப்பட்ட விஷயம். அதில் வந்துட்டு எஸ்எஸ்ஜிடிக்கு நம்ம 12 பசங்க தான் படிச்சிருந்தாங்க யா தமிழில். ஓகே, ஸோ நிறையா பேர் வந்தாங்க. பட் நாங்கள் வந்து எங்கள் ஏரியா எங்கள் ஊர் பசங்களை மட்டும்தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சி தான் இருந்தோம். பொண்ணுங்க 2 பேர், பசங்க 10 பேர் படித்தாங்க. அதுக்கப்புறமெல்லாம் தமிழ்நாடு போலீஸில் ஒரு 50-60 பேருக்கு மேலே படித்தாங்க.
ஓகே, ஸோ புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதுலேயுமே 12 பேர், 12 பேருமே பாஸ் ஆயிருந்தாங்க. எஸ்எஸ்ஜிடியில் 12 பேருமே ரிசல்ட் வந்துருந்துச்சு ஃபிசிக்கலுக்கு. ஸோ அதில் வந்து சில பேர் 2-3 பேர்த்துக்கு கட்டாப்பெல்லாம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து கண்ணுக்கு மெடிக்கலில் வந்துட்டு 2-3 பேர் போயிடுச்சு. ஒரு பொண்ணு மெடிக்கலில் கண்ணுக்கு ஃபெயில் ஆகிட்டாங்க. ஓகே, ஸோ இதில் வந்துட்டு அட்டன் பண்ணாங்கல்ல, ஸோ அந்த பொண்ணுங்களுக்குமே நிறைய பேத்துக்கு தெரியும், புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ ஓகே, அதுலேயுமே நம்ம ஒரு பொண்ணு பாஸ் ஆகியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு, அதாவது எங்கள் ஏரியாவில் ஃபஸ்ட்டு ஒரு பொண்ணு எஸ்எஸ்ஜிடியில் போகிறாங்க, சிஆர்பிஎஃப்ல செலக்ட் ஆகியிருக்காங்க. ஸோ சுமித்ரான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயந்தான். ஓகே, ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ எங்கள் ஏரியாவில் ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஃபுல் பவராக ஆக்கிட்டு, ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் பெருசாக ஓப்பன் பண்ணுவோம். ஸோ அவங்க சொல்கிறத வச்சு உங்களுக்கு புரியும். ஓகே, இது நான் அண்ணா சொல்கிறேன். ஸோ உங்களோட எப்போவுமே நான் இருப்பேன். ஓகே, அதனால் இந்த டாக்குமெண்ட்ஸ் அது இதுன்னு சொல்லிட்டு எதுவுமே பயப்படாதீங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா எனக்கு முன்னாடியே கால் பண்ணிடுங்க. ஸோ உங்களுக்கு நான் கிளியராக சொல்லிடுறேன். ஓகே, பாய், ஜெய்ஹிந்த். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.